வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் 2025ஓடைய கடைசி சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் டிசம்பர் 14ஆம் தேதி நடக்க போகிறது. அதில் என்னென்ன மேட்செல்லாம் WWE confirm பண்ணியிருக்கிறாங்க, அதாவது என்னென்ன மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அதில் யார் வெற்றி பெறுவா அண்ட் சர்ப்ரைஸான மூமெண்ட். ஏன்னா இது ஜான்சனாவுடைய கடைசி பேப்பர்வியூ. ஸோ கண்டிப்பாக ஜான்சனாக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. சரி வாங்க, அந்த பேப்பரில் என்னெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, என்ன நடக்கும் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுமா திரும்ப போன்ற wrestling சேனல் தமிழ் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டு ஒரு ஸ்பெஷலான ஈவெண்ட்டுனா எனக்கு டிவியில் பார்க்குறது தான். ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்த்துட்ருக்கோம். ஆனால் அந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை மட்டும் நம்ம சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் பார்க்கலாம். இது ஒரு நல்ல விஷயம் தானே. சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கில் லைவாக போடுறாங்க. டிசம்பர் 14ஆம் தேதி 6:30 மணிக்கு போடுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் ரிப்பீட்டட் டைம் நைட்டும் 8 மணிக்கு போடுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது தவிர்த்து இடையிலையும் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போது சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டோடைய மேட்ச் கார்டை பற்றி பார்க்கலாம். முதல் மேட்சாக WWE பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா john cena வெர்சஸ் குந்தர். என்னப்பா சொல்கிற, இது வந்து சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டே சீனாக்காக தான். லாஸ்ட் டைம் is நவுன்னு சொல்லிட்டு போஸ்டரை ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ முழுக்க முழுக்க ஜான்சினாவுடைய மேட்ச் தானே மெயின் ஈவெண்ட்டாக இருக்கணும். அதுவும் குந்தர் எவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்டை தாண்டி வந்திருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆக்சுவலி நீங்கள் சொல்கிறது சரிதான். இப்போ குந்தர் வெர்சஸ் john cena மேட்ச்சில் யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க? எஸ், குந்தர் தான் வெற்றி பெறுவார். john cena வெற்றி பெற்று அவர் பேருவார். ஆனால் குந்தர் வெற்றி பெற்றால் அவருடைய கெரியருக்கு ஒரு பெரிய ஹிண்டாக இருக்கும். ஸோ அதனால் john cena வீழ்த்ததுக்கு அவர் தான் போகிறாரு. ஆல்ரெடி எல்ஏ நைட்டு கூட ஓடின மேட்ச்சில் சீனாவுடைய FTFஐ போட்டு அதில் எல்ஏ நைட்டை டேப் அவுட் பண்ண வச்சுருப்பார். நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டேப் அவுட் பண்ணி வின் பண்ணியிருப்பார். அப்போவே பார்த்தீங்கன்னா குந்தர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், இதே மாதிரி ஜான்சனாவை நான் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் அவனோட ஃபினிஷர் அவனுக்கே போடுவேன், john cena டேப் அவுட் பண்ணுவான்னு. இப்போ john cena தோக்க போகிறாரு, டேப் அவுட் பண்ணால் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில. Never give up. Never give அப்னா என்னங்க? எந்த ரெஸ்லர்ஸ் அடித்தாலும் நான் தோத்துட்டேன் அப்படின்னு வார்த்தையால் சொல்ல மாட்டார். ஜான்சன் 2002லேருந்து 2005 வரைக்கும் தோத்துருக்காரு. எப்படின்னா டேப் அவுட் பண்ணி நான் தோத்துட்டேன் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி டேப் அவுட் பண்ணி தோத்துருக்காரு. ஆனால் அதுக்கப்புறமா அவர் ஃபேஸ் டர்ன் ரெஸ்லர் ஆகிட்டார். 2005க்கு அப்புறமா தானே john cena அப்படிங்கிற ரெஸ்லரே வளர்ந்தார். அதுக்கப்புறமா பேபி ஃபேஸ் ரெஸ்லர் ஆகி இது நாள் வரைக்கும் அவர் வந்து டேப் அவுட் பண்ணதில்லை. Randy Orton ஆக இருக்கட்டும், ரூசேவாக இருக்கட்டும், எக்கச்சக்க பேர் போட்டாங்க.
அவர் வந்து டேப் அவுட்டே பண்ணலை. அப்போந்தான் அவருக்கு ஒரு பேர் வந்து அடுத்த 10 வருடத்துலேயே நெவர் கிவ் அப். ஜான்சன் அடி வாங்குவார், நல்லா அடி வாங்குவார். பட் ஆனால் நெவர் கிவ் அப், விட்டு கொடுக்கவே மாட்டார். அந்த விட்டு கொடுக்கறத நான் பண்ணுவேன், ஜான்சனா என்னோட மேட்ச்சில் டேப் அவுட் பண்ணி தோற்று போவான் அப்படிங்கிறது தான் ஹொந்தருடைய சபதம். ஸோ அது மேபி நடக்கலாம், நடக்காமையும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் குந்தர் தான் வெற்றி பெறாரு. சரி, இந்த ஓப்பனிங் மேட்சை இது நடத்துறது நல்ல விஷயமானு கேட்டிங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கான காரணத்தை நான் ரெண்டாவது சொல்கிறேன். இது மெயின் ஈவெண்ட்டாக நடக்காமல் போனது ரொம்பவே நல்ல விஷயம்தான். அதுக்கான காரணத்தை நான் ரெண்டாவது சொல்கிறேன், சரிங்களா? அண்ட் இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் முழுக்க பார்த்தீங்கன்னா மற்ற மேட்சஸ் எல்லாம் NXT ரெஸ்லர்ஸ்க்கும் மெயின் ராஸ்டருக்கும் நடக்கிறது. இது ஜான்சனாவுடைய பேரின் பால் நடந்தது. ஜான்சன் ஆசைப்பட்டார், ஸோ அதன் பேராக நடக்குது. அதன் வகையில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் டிராகன் லீ அவங்களுடைய வேர்ல்டு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை ஜிவோன் இவெண்ட்ஸு கூடயும் லியோன் சாலஸ்டார் கூடயும் போகிறாரு. லியோன் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து டிஎன்ஏ ரெஸ்லர். ஆக்சுவலி இந்த மேட்ச் வந்து நான் மேட்ச் நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை, டபிள்யூ அஃபிஷியல் பேஜில் இது tag team match for the world tag team championship அப்படின்னு தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு வேர்ல்டு டாக் டீம் சாம்பியன்ஷிப் தான். ஆக்சுவலி இந்த மேட்ச்சில் எனக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஒரு ஹை ஃப்ளையர். அப்போ மேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஜிவோன் இவன்ஸ் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், ஒரு ஃபியூச்சர் ஆஃப் the Kofi கிங்ஸ்டனாக வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் அவருடைய பர்ஃபார்மன்ஸை ஹெவியாக காட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் guys, Dragon Lee AJ Styles world tag team சாம்பியன்ஷிப்பை win பண்ணதுலேருந்து பெஸ்ட்டு டேக் டீமராக இருக்கிறாங்க. ஆக்சுவலி எனக்கு ஏஜே ஸ்டைல் அண்ட் டிராகன் லீயோடைய அந்த டேக் டீம் காம்போ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. அது ஆக்சுவலி நல்லா இருக்குது கைஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. காரணம் அது ரொம்ப நல்லா இருக்குது. அதை டபிள்யூ பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் அவங்க தான் வின் பண்ணுவாங்க. அடுத்த மேட்ச் சோலோ ரோக்கா வெர்சஸ் பெய்லி. சோலோ ரோக்காவை பொறுத்த வரைக்கும் NXTல 2 சாம்பியன்ஷிப் வச்சுருந்தாங்க. சம்மந்தமே இல்லாமல் அவங்களுக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டு 2 சாம்பியன்ஷிப்பையும் பிடுங்கி அதுக்கப்புறமா அதை நியூ சாம்பியன் ஆக்கி எனக்கு அப்போ புரியவே இல்லை. ஏன்னா சோலோ ரோக்காக்கு இன்ஜுரியே இல்லை. அதுக்கப்புறமா அவங்க தொடர்ந்து சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. அது ஏன் இன்ஜுரின்னு சொன்னாங்கன்னு தெரில. சரி, இப்போ சோல் ரோக்கா பார்த்தீங்கன்னா பெய்லி கூட ஒரு மேட்ச் விளாடுறாங்களே, இதில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா பெய்லி தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெய்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறமா மெயின் ராஸ்டரில் நிறைய நாள் பயணிக்க போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஹைப் தேவைப்படுது, அதனாலே அவங்க வெற்றி பெறுவாங்க. அண்ட் மெயின் ஈவெண்ட் மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா NXTயை சேர்ந்த Oba Femi versus Cody Rhodes for the champion versus champion. எவ்வளோ நாள் ஆச்சுல சாம்பியன் வெர்சஸ் சாம்பியன், அதுவும் NXT super star கூட. வா, இதில் ஓபா ஃபெமி NXTயுடைய டாப் 1 லெவலில் இருக்கார். ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் சொல்லணும், drew McIntyreக்கும் கோடிக்கும் வந்து அந்த மேட்சை நடத்துவாங்கன்னு நினச்சேன். ஆனால் தள்ளி போகுது. ஆல்ரெடி drew McIntyre கோடி ரோட்ஸை வச்ச கண்ணு வாங்காமல் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தவுது ஆகிட்டு இருக்காரு, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரியை இன்னும் பல நாட்களுக்கு இழுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதை வந்து 2025ஓடைய ஃபஸ்ட்டு வீக்கெண்டில் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது சாரி, 2026ஓடைய ஃபஸ்ட்டு வீக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி ஸ்மாக்டவுன் நடக்குது, ஜான்வரி 2. அந்த ஜான்வரி 2 நியூ இயர் ஸ்பெஷலாக இந்த மேட்சை நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. மேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதே மாதிரி அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நடக்கும். அதுக்கு முன்னாடி ட்ரூக்கும் கோடிக்கும் ஸ்டோரி டெவலப் பண்ணதுக்காக இந்த ஓபா ஃபெமிக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் நடக்கிற மேட்ச்சில் drew McIntyre இன்வால்மெண்ட் ஆக வாய்ப்புகள் இருக்குது. இதை பயன்படுத்தி ஓபா ஃபெமிலாம் வெற்றி பெற்றார்னா அது வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா ஓபா ஃபெமி பார்த்தாலே தெரியும் எனக்கு ஓபா ஃபெமியோடைய என்ட்ரன்ஸ் சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலி இவர் வந்து கெவின் ஓவன்ஸ் மாதிரி டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும். 2014 எப்படி கெவின் ஓவன்ஸ் டெபியூட் ஷோவே பார்த்தீங்கன்னா john cena கூட மோதி ஜான்சனாவை தோக்கடிச்சு அந்த மேட்ச்சில் வெற்றி பெற்று நான் தான்டா எங்கள் ரங்கராஜ என்ற சக்திவேல் அப்படிங்கிற மாதிரி கெத்து கட்டியிருப்பார். அதே மூமெண்ட் திருப்பி நடந்தால் உண்மையிலே நல்லாயிருக்கும். அதை தான் நானும் எதிர்பார்க்கேன். ரசிகர்கள் பெரிய லெவலில் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஓபா ஃபெமி கோடி ரோட்ஸ் மேட்ச்சில் சாம்பியனாக இருக்கிற கோடி ரோட்ஸை தோத்துட்டா அவருக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அடுத்த ஒரு drew McIntyre கூட மோதுவார், அகைன் வின் பண்ணிடுவார், அவர் பழைய பொசிஷன் போயிடுவார். ஆனால் ஓபா ஃபெமி வெற்றி பெற்றா வேறு லெவலில் இருக்கும். எனக்கு ஓபா ஃபெமியோடைய என்ட்ரன்ஸு உண்மையிலே சொல்கிறாங்க சூப்பராக இருக்கும். அப்படியே மான்ஸ்டர் மாதிரி இருப்பார். ஆளும் ஹைட் அண்ட் வெயிட்டாக மான்ஸ்டர் மாதிரி தான் இருப்பார், ஓமாஸ் மாதிரி இருப்பார். ஆனால் சண்டை போடுற ஸ்பியர்லாம் பார்த்தீங்கன்னா brocklesnar மாதிரி இருக்கும். இவரெல்லாம் டபிள்யூ பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் டெவலப் பண்ணி உடம்பை கொஞ்சம் ஏற்றுனார்னா கண்டிப்பாக brocklesnar தான் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் கோடி ஐயா விட்டு கொடுக்கணுமே. கோடி ரோட்ஸ் தான் வளர்ந்து வர ரசலருக்கு விட்டே கொடுக்க மாட்டார். தான் வெற்றி பெறுவேன், வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா கை கொடுப்பேன் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கிறாரு. பார்ப்போம் இதுலையாச்சும் விட்டு கொடுக்காருன்னா, கொடுத்தாருன்னா நல்லா தான் இருக்கும். சரி, இதோட முடிஞ்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. மெயின் ஈவெண்ட்டில் john cena வெர்சஸ் குந்தர் மேட்ச் நடக்காட்டாலும் ஜான்சனாவுடைய அந்த ஃபைனல் செரமோனி நடக்கும். john cena மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் என்ன நல்லா பார்த்துக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் நான் சண்டை போட மாட்டேன், குட் பை காய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியில் சொல்லும்போது எல்லா ரெஸ்லர்ஸும் வந்து ஜான்சனாவை கை தட்டி வரவேற்கலாம். எக்ஸாக்ட்லி லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் எக்கச்சக்க பேர் எதிர்பார்க்கலாம். அண்டர்டேக்கர், can, even யாரை வேணாலும் எதிர்பார்க்கலாம். Randy Orton ஆக இருக்கட்டும், ஈவன் brocklesnar கூட எதிர்பார்க்கலாம். இப்படி எல்லா ரெஸ்லர்ஸும் தோள் மேலே தூக்கி ஜான்சனை வழி வைத்து கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் seth Rollins வேறு இந்த ஷோக்கு வர்றதுக்காக வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஈவன் நம்ம ஃபைனல் பாஸ் தி ராக்கையும் எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் சோலை தந்தல்லா, இந்த சோலை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி சோலை கொடுத்துட்டு அப்படியே ஜான்சனாவை ரிட்டையர்மெண்ட் கூட பண்ணலாம். என்ன வேணால் நடக்கலாம். ஸோ ஜான்சனாவுடைய ஃபைனல் ரிட்டையர்மெண்ட் தான் மெயினோட நடக்கும். அதோட ட்ரிபிள் ஹெச் வந்து நான் அவங்கள 2020 ஹால் ஆஃப் ஃபேமாக ஆக்குறேன் அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் சாட்டர்டே மூமெண்ட்டில் நடக்க போகிற அஃபிஷியல் match card அண்ட் நடக்க போகிற விஷயங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. You can.